அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு. அஊது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அல் பக்ரா சூராவினுடைய முப்பதாவது ஆயத்தினுடைய விளக்கத்தை பார்த்து கொண்டிருக்கிறோம். அதில் அல்லாஹ் ஹலீஃபா என்ற வார்த்தையை கூறியுள்ளான். அதனின் விளக்கம் என்ன? இமாம் அவர்கள் அதற்கான விளக்கத்தை பதிவு செய்கிறார்கள். ஹலீஃபா என்றால் ஆட்சியாளர் நியமனம், ஆட்சியாளர் நியமனம் என்று பொருள். இந்த வசனத்தை ஆதாரமாக கொண்டு குர்துபி ரஹ்மத்துல்லாஹி உள்ளிட்ட விரிவுரையாளர்கள் கூறுகிறார்கள், மக்களின் பிரச்சனைகளை தீர்த்து வைக்கவும், அவர்கள் சச்சரவுகளை தடுத்து நிறுத்தவும், அவர்களில் அநீதி இழைக்கப்பட்டவனிடமிருந்து அநீதி இழைக்கப்பட்டவருக்கு உரிமையை மீட்டு தந்து உதவும் குற்றவியல் தண்டனைகளை நிறைவேற்றவும், அடாத செயல்களை செய்வதிலிருந்து அவர்களை தடுக்கவும், அத்துடன் ஒரு தலைவர் இல்லாமல் எதையெல்லாம் நடைமுறைப்படுத்துவது இயலாதோ அத்தகைய முக்கியமான நிர்வாக பணிகளுக்காகவும் ஹலீஃபா ஆட்சியாளர் ஒருவரை நியமனம் செய்வது கட்டாயமாகும். ஏனென்றால் ஒரு கடமை எது இல்லாமல் முழுமை பெறாதோ அதை செயல்படுத்துவதும் கடமையே ஆகும். ஒருவர் தலைமை பதவிக்கு எவ்வாறு வரலாம் என்பது தொடர்பாக பல்வேறு கருத்துக்களை அறிஞர்கள் தெரிவித்துள்ளார்கள். நேரடியான மார்க்க ஆதாரங்களை கொண்டு ஒருவர் தலைமை பதவியை அடையலாம். அபூபக்கர் ரலியல்லாஹு அவர்கள் தலைமை பொறுப்பை ஏற்றது இந்த வகையில்தான் என நபிவழி அறிஞர்களில் ஒரு குழுவினர் கூறுகிறார்கள். அதாவது குர்ஆன் அல்லது ஹதீஸ் இன்னவர்தாம் அடுத்த தலைவராக வர வேண்டும் என நேரடியாக அறிவிக்கப்பட்ட சான்றை வைத்து ஒருவர் தலைமை பொறுப்பை ஏற்கலாம். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு பின் அடுத்த தலைவராக அபூபக்கர் ரலியல்லாஹு அவர்களே வருவார்கள் என்பதற்கு மார்க்க ஆதாரங்கள் உள்ளன என்பன என்பது இவர்களின் வாதமாகும். அல்லது நேரடி ஆதாரம் இல்லாவிட்டாலும் ஆதாரத்தின் சமிகைகள் மூலம் ஒருவர் தலைமை பொறுப்பை ஏற்கலாம். இக்கருத்தை நபிவழி அறிஞர்களின் மற்றொரு குழுவினர் தெரிவிக்கின்றார்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு பின்னால் அபூபக்கர் ரலியல்லாஹு அவர்களே ஆட்சித் தலைவராக ஹலீஃபா வர வேண்டும் என்பதற்கு மார்க்கத்தில் நேரடி ஆதாரம் இல்லாவிட்டாலும் சூசகமான ஆதாரங்கள் உள்ளன என்பது இவர்களின் கருத்தாகும். அல்லது முன்பு பொறுப்பு வகித்தவர் தமக்கு பின்னால் இன்னவர் பொறுப்பேற்கலாம் என்று இனம் காட்டிவிட்டு செல்வதன் மூலம் ஒருவர் தலைமை பதவியை அடையலாம். ஹலீஃபா அபூபக்கர் ரலியல்லாஹு அவர்கள் தமக்கடுத்து உமர் பின் அல் கத்தாப் ரலியல்லாஹு அவர்கள் ஆட்சித் தலைவராக வரலாம் என்று இனம் காட்டிவிட்டு சென்றது இதற்கு சான்றாகும். அல்லது முன்பு பொறுப்பில் இருந்தவர் தமக்கு பின்னால் யார் பொறுப்புக்கு வருவது என்பதை முடிவு செய்யும் அதிகாரத்தையும் உத்தமர்களை கொண்ட ஒரு குழுவினர் ஆலோசனைக்கு ஆலோசனைக்காக விட்டு செல்லலாம். ஹலீஃபா உமர் ரலியல்லாஹு அவர்கள் இவ்வாறே செய்தார்கள். உமர் ரலியல்லாஹு அவர்களுக்கு பிறகு யார் ஆட்சி வரணும் என்பதாக ஒரு ஆறு மிக சிறந்த சஹாபாக்களை தேர்ந்தெடுத்து நீங்கள் யாரை கை காட்டுறீங்களோ அவங்களா இருப்பாங்க, அல்லது உங்களில் நீங்கள் யார் விட்டு கொடுத்துட்டு கடைசியாக ஒரு நபராக இருப்பீங்களோ நீங்களா இருங்க என்பதாக சொன்னாங்க. இப்படியும் ஒரு குழு குழுவை ரெடி பண்ணலாம்.
அல்லது அதிகாரிகள், அறிஞர்கள் மற்றும் சான்றோர்கள் இடம்பெற்ற நிபுணர் குழுவினரின் ஏகோபித்த முடிவின் பேரில் ஒருவருக்கு வாக்களித்து பையத் செய்து பொறுப்பேற்க செய்யலாம். அல்லது நிபுணர் குழுவில் இடம்பெற்றுள்ள ஒருவர் வாக்களிப்பதன் பையத் செய்வதன் மூலம் ஒருவரை ஆட்சியாளராக தேர்ந்தெடுக்கலாம். அப்போது அவரது தேர்வை ஏற்பது அனைவரின் கடமையாகிவிடும் என பெரும்பாலான அறிஞர்கள் கூறுகிறார்கள். இது அறிஞர்களின் ஒருமித்த கருத்தாகும் என இமாமுல் ஹரமைன் ரஹ்மத்துல்லாஹி அவர்கள் அறிவித்துள்ளார்கள். ஆட்சித் தலைவர்கள் ஆணாக, சுதந்திரமானவராக, பருவம் அடைந்தவராக, புத்தி சுவாதீனம் உள்ளவராக, முஸ்லிமாக, நீதமான நீதம் நீதமாக இருக்கக்கூடியவராக, சட்ட ஆய்வாளராக, கண் பார்வை உள்ளவராக, ஊனமற்றவராக, போர்க்கலையிலும் அதாவது ஊனம் இருக்கக்கூடாது, ஊனமற்றவராக, போர்க்கலையிலும் அதன் வியூகங்களிலும் நிபுணராக, சரியான கூற்றின்படி குறைசி குலத்தை சேர்ந்தவராக இருக்க வேண்டும். பாருங்க, குறைசி குலத்தை சேர்ந்திருக்க வேண்டும் என்று பதிவு செய்கிறாங்க. ராஃபில்கள் கூறுவதை போன்று குறைசிகளிலேயே ஹாஷிம் குடும்பத்தை சேர்ந்தவர்கள்தான் இருக்க வேண்டும் என்ற கட்டாயமோ, தவறுகளிலிருந்து காக்கப்பெற்றவராக இருக்க வேண்டும் என்ற கட்டாயமோ கிடையாது. ஆட்சி தலைவர் தவறு புரிவந்தால் அவரை பதவி நீக்கம் செய்யலாமா கூடாதா என்பது தொடர்பாக கருத்து வேறுபாடு நிலவுகிறது. அவரை பதவி நீக்கம் செய்யக்கூடாது என்பதே சரியான கருத்தாகும். இதற்கு ஆட்சியாளருக்கு எல்லா சூழ்நிலையிலும் கட்டுப்படுங்கள், ஆனால் எந்த விஷயம் பகிரங்கம் இறைமறுப்பு என்பதற்கு அல்லாஹ்விடமிருந்து உங்களுக்கு ஆதாரம் கிடைத்துள்ளதோ அதை அவரிடம் நீங்கள் கண்டால் தவிர என்ற நபிமொழி ஆதாரமாகும். ஒரே நேரத்தில் இரு தலைவர்களையோ தலைவர்களையோ அதற்கு மேற்பட்டவர்களையோ நியமனம் செய்தல் கூடாது. இதற்கு உங்களின் நடவடிக்கைகள் அனைத்தும் ஒருமித்ததாக இருக்கும் நிலையில் உங்களிடையே பிளவை ஏற்படுத்த யாரேனும் நாடினால் அவர் யாராக இருந்தாலும் அவருக்கு மரண தண்டனை தான் எனும் நபிமொழி ஆதாரமாகும். இதுவே பெரும்பாலானோரின் கருத்தாகும். பாருங்க, இங்கே அல்லாஹ் ஹலீஃபான்னு குறிப்பிடுறது மலக்குமார்கிட்ட சொல்கிறாங்க, நான் என்னுடைய உலகத்தில் என்னுடைய ஹலீஃபாக்களை நான் ஆக்க போகிறேன், நியமனம் செய்ய போகிறேன், மனிதனை படைக்க போகிறேன் என்பதாக. அப்போ அதுக்கான விளக்கத்தை கொடுத்து அப்போ இஸ்லாமிய ஹலீஃபானா எப்படி இருக்கணும் என்பதாக ஒரு இமாம் அவங்க ஒரு நீண்ட ஆய்வு இங்கே பதிவு செய்கிறாங்க. வல்லா நமக்கு ஒரு நியாயமான நீதமான ஒரு ஹலீஃபா வரணும். இதுக்கப்புறம் நமக்கு மஹதி லேசத்தை தான் நம்ம ஹதி ஹலீஃபாவாக எதிர்பார்த்துட்டு இருக்கோம். சரி, அவங்களுடைய காலங்கள் நெருங்கி விட்டது. மிக விரைவில் அவங்களுடைய காலத்துக்குள் நம்ம நுழையிறதுக்கும் வருகிறோம் இன்ஷா அல்லாஹ். சுப்ஹானல்லாஹி பிஹம்திஹி சுப்ஹானக்கல்லாஹும்ம பிஹம்திக அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லா அன்த அஸ்தக்ஃபிருக வ அத்தூபு இலைக். ஆமீன். ஹரி சுப்ஹான ரப்பிக ரப்பில் இஸ்ஸத்தி அம்மா யசிஃபூன் வஸ்ஸலாமு அலல் முர்சலீன் வல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். ஸல்லல்லாஹு அலா முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஸல்லல்லாஹு அலா முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஸல்லல்லாஹு அலா முஹம்மது யா ரப்பி ஸல்லி அலைஹி வஸல்லம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு.